சார் வணக்கம். அருமையான ஒரு 30 சென்ட்டு இடம் சேல்ஸ் வந்துருக்குங்க. ஃபுல்லாக பனைமரம் மரமெல்லாம் இருக்குங்க. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா பெரிய ரெசார்ட் ஒன்று இருக்குங்க. பேக்கில் ஃபுல்லாக இது
அதே
சென்ட்ரா சார். இதுதான் சார் ஃப்ரண்டேஜ். ஃபுல்லாக ரோடு. இது ஒரு 4 பேருக்கு பாகம், 4 பேருக்கு பாகம் சென்ட்ரா வழி வருதுங்க. இடம் நல்ல பீஸ்ஃபுல்லான அருமையான இடங்க. Farm land farm house convert பண்ணதுக்கு நல்ல சூட்டபிளான இடம். இது எங்கே லொக்கேட் ஆகிட்டு பண்ணால் ECR கடப்பாக்கத்துலேருந்து ECR ரோட்லேருந்து ஒரு 2 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் சி சைடுக்கு ஆப்போசிட் சைடில் லொக்கேட் ஆகிருக்குங்க. இடம் வந்து நல்ல நீட்டான இடங்க. ஒரு farm land farm house convert பண்ணதுக்கு ஒரு சூட்டபிளான இடம். இது டைரக்ட் ஓனர் ஆண்டு இருக்குது. ஒரு சென்டுடைய விலை வந்து 2 லட்ச ரூபா கோட் பண்ணுறாங்க சார். நெகசபிள் ப்ரைஸு. டேரெக்டாக செல்லர் ஆண்ட வர்றேன், ரேட்டை பேசிக்கங்க. இந்த வேலை இருக்கு இல்லையா, ரைட் ஹேண்ட் லெஃப்ட் ஹேண்ட் சைடில் இந்த சுவரை ஒட்டி பேசேஜ் இருக்குங்க. ஒவ்வொருத்தருக்கும் கட் பண்ணி கட் பண்ணி ரைட் ஹேண்ட் சைடில் கொடுத்துருக்காங்க. ஒரு சென்ட்டு விலை 2 லட்ச ரூபா கோட் பண்ணுறாங்க. டைரக்ட் ஓனரான தான் இருக்குது. ரோடு சார் நல்ல அருமையான ஒரு farm house farm land convert பண்ணதுக்கு ஒரு சூட்டபிளான இடம், அருமையான இடம். ஒரு லேம்ப் போஸ்ட் தெரியுங்களா, அங்கே தான் டார் ரோடு ஆக்சஸ் இருக்குது. நல்லா அருமையான பீஸ் சார். பக்கத்தில் பண்ணால் ரெண்டு பக்கமும் வந்து ஃபார்ம் லேண்ட் ஃபார்ம் ஹவுஸ் தான் சார். Thank you.